தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நாளை மறுநாள் நாலாம் தேதி முதல் தொடங்கும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் இது தொடர்பாக திமுக சார்பில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் ஜனநாயக சட்டவிரோத எஸ் ஐ ஆர் நடவடிக்கையை தேர்தல் ஆணையம் நிறுத்தி வைக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு அதிமுக, பாஜக, அன்புமணி பாமக, அமமுக ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு அனுப்பப்படவில்லை. அழைப்பு அனுப்பப்பட்ட கட்சிகளில் விஜயின் தவெக, ராமதாசின் பாமக, சீமானின் நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட ஒரு சில கட்சிகள் பங்கேற்காமல் புறக்கணித்தன. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவில் கார்த்திகை தீபத் திருவிழா அடுத்த மாதம் மூணாம் தேதி நடைபெற உள்ளது. இதையொட்டி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் நாலாயிரத்து எழுநூத்தி அறுபத்தி நாலு சிறப்பு பேருந்துகள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பாக ஐ பி எஸ் அதிகாரி பிரவீன்குமார் தலைமையிலான சி பி ஐ அதிகாரிகள் கரூர் தாந்தோணிமலையில் உள்ள அரசு சுற்றுலா மாளிகையில் தங்கி விசாரணை நடத்தி வருகின்றனர். இன்று மூணாவது நாளாக சி பி ஐ விசாரணை நடைபெற்று வருகிறது. வேலுச்சாமிபுரத்தில் உள்ள கடைகள், வர்த்தக நிறுவனத்தினரிடம் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். எஸ் ஐ ஆர் மக்களின் அடிப்படை ஜனநாயக உரிமையான வாக்குரிமையை கேள்விக்குள்ளாக்கும் சிறப்பு தீவிர திருத்தம் என தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை அம்பத்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எது சுயமரியாதை என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேள்வி எழுப்பியுள்ளார். துணை முதலமைச்சர் காலில் அவர் வயதை ஒத்தவர் விழுவதுதான் சுயமரியாதையா? சசிகலாவின் காலில் விழுந்து முதலமைச்சர் பதவி பெற்றதுதான் சுயமரியாதையா? சுயமரியாதை என்ற சொல்லை உச்சரிக்க திமுக அதிமுகவிற்கு தகுதி இருக்கிறதா என்று வினவினார். கரூர் கூட்ட நெரிசல் குறித்து விசாரிக்க சி பி ஐ அதிகாரிகள் நாளை பனையூர் செல்கின்றனர். நாளை தவெக நிர்வாகிகளிடம் சி பி ஐ அதிகாரிகள் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளனர். பீகாரில் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி தொண்டர் கொலை வழக்கில் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தள கட்சி வேட்பாளர் ஆனந்த்குமார் சிங் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் அக்கட்சியின் முன்னாள் எம் எல் ஏ ஆவார். நரேந்திர மோடி பீகார் வருகிறார், உரை நிகழ்த்துகிறார், வாக்குறுதிகளை அளிக்கிறார், தேர்தல் நாள் வரை நீங்கள் கேட்பதை செய்வேன் என்று கூறுகிறார். ஆனால் தேர்தலுக்கு பிறகு அவர் பீகாருக்கும் வரமாட்டார், உங்கள் பேச்சையும் கேட்க மாட்டார். நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை இப்போதே செய்து முடிக்கவும் என ராகுல் காந்தி தெரிவித்தார். மெக்சிகோவில் கடையில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி இருபத்தி மூணு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். தீ விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு அந்நாட்டு ஜனாதிபதி கிளாடியா ஷீன்பாம் இரங்கல் தெரிவித்தார். தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் தொண்ணூற்றி மூணாவது வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. இதில் புதிய நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடத்தப்பட்டது. தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கத்தின் புதிய தலைவராக டி ஜே சீனிவாசராஜ் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளார்.